அப்பா அம்மா மட்டும் இல்லாமல் இருந்திருந்தா நம்முடைய நிலைமை என்ன இருக்கும்? யாருக்கு சின்ன வயசுல அப்பா இல்லையோ அவங்கள்ட்ட போய் கேளுங்க, அப்பாவுடைய வேல்யூ என்ன. அப்பா இருந்ததுனால தான் யாருமே எனக்கு கொட்டு கொடுக்கறதுக்கு முன்னாலே பயந்தாங்க. அப்பா வந்து கேட்பாங்க. அனாதைக்கெல்லாம் எப்படி அடிப்பாங்க தெரியுமா? கண்ணால் நான் பார்த்துருக்கேன். ரெண்டு பசங்க, அஞ்சு வயசு ஆறு வயசு இருக்கும், ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்க. அந்த அப்பா வந்தார். அந்த அனாதை பையன் இருக்கான்ல, அந்த அனாதை பையனுக்கு கேட்குறதுக்கு யாருமே இல்லை. வந்து இந்த மோதிரம் வச்சு பட்டுன்னு தலையில் அடித்தார். அவன் அப்பா, இப்போ கூட எனக்கு அழுகை வருது, ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் முன்னால் நடந்தது இது. ஏன் அவனுக்கு கொட்டு அடித்தா கேட்குறதுக்கு தந்தை இல்லை. அப்போ நாமெல்லாம் நம்ம அப்பா இருந்ததுனால நிறைய பேர் நமக்கு ஏதோ தீமை கொடுக்கறதுக்காக பயந்தாங்க. அப்போ சின்ன வயசுல அப்பா இருந்ததுனால அந்த கண்ணியம் கிடைச்சிச்சு. எஜுகேஷன் இல்லாமல் யாருக்குங்க கிடைக்கிறது? ஏழைங்கள்ட்ட போய் கேளுங்க. நல்லா படிச்சுட்டு இருப்பான், அவனுக்கு போய் சைக்கிள் ஷாப்பில் பஞ்சர் போடுறதுக்கு உட்கார வச்சிருவாங்க. ஏன்? ஏன்னா காசு சம்பாதிக்கிறதுக்கு இல்லை. அந்த பஞ்சர் கடையில் போகாமல் நமக்கு ஸ்கூலில் செலவு பண்ணிட்டு, இப்போ இப்போ கூட சொல்லுங்கள், நமக்கு பெரிய செலவு எது? ஸ்கூல் ஃபீஸ் தான். எனக்கு இருக்கிற இப்போ பெரிய டென்ஷன் என்ன, மார்ச் மாதம் வந்துச்சுன்னு சொன்னால் ஸ்கூல் ஃபீஸ் தான். நான் என்னுடைய சாப்பாடை பற்றி கூட கவலைப்படலை, பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறேன்னு. இந்த பிள்ளை வந்து வாலிபன் ஆனதுக்கு பிறகு பைக்கு கொடுத்தாதான் நான் காலேஜுக்கு போவேன். அஸ்தக்ஃபிருல்லா, நீ மனிதனா? அப்பா கிட்ட காசு இருக்கா இல்லையான்னு பார்க்க கூடாதா? மிருகமா மாறிட்டியா? நாமெல்லாம் எப்படி இருந்தோம்னு சொன்னா, ஹோட்டலில் போனால் அப்பா கேட்பார் என்ன வாங்கணும்னு சொன்னால் லிஸ்ட்டு பார்ப்போம், எது ரேட்டு கம்மியாக இருக்கிறதோ அது கேட்போம். அப்பா சொல்லுவார் எதுக்கு லிஸ்ட்டு பார்க்குற? இப்போ இருக்கிற பிள்ளைங்க எப்படி தெரியுமா, அப்பாக்கே சாப்பிட்டுருவாங்க. இந்த கழுதை மாதிரி பைக் கொடுத்தாதான் காலேஜுக்கு போவேன். உனக்கும் பிள்ளை வர போகிறாங்க. முடிந்த அளவுக்கு நாம் சம்பாதிச்சதுக்கு பிறகு தான் மொபைல் வாங்கணும், காஸ்ட்லி மொபைல். அப்பாவுக்கு டென்ஷன் கொடுக்கக்கூடாது.